ட்டமச்சல்ிவியாயட்டு கண்ட கும்ாயத்தை கும்பி கே அது பலதரத்தில் மிகம் கண்டிநாய் ஒளி கேட்கு எல்லாருக்கும் தட்டமரச்சல் இப்போ கண்டிப்பா ஒரு தட்டமரச்சல் நமக்கு പ്രിവെൻറ്റീവായിട്ട് കൺട്രോൾ ചെയ്യണമെങ്കിൽ ഒന്ന് നമുക്ക് സി ഒ സി ടെക്സാ പ്ലസ് പൊട്ടാസിയം മാസം കളക്കി ഒളിച്ചു കൊടുക്കാം അല്ലെങ്കിൽ നമുക്ക് സി ഒ സി മുന്നൂറ് ഗ്രാമും ഈ അവതാരം പറയുന്ന പങ്കിസിനൊരു മുന്നൂറ് ഗ്രാമം ഇരുന്നൂറ് ലിറ്റർ വെള്ളത്തിൽ ചേർന്ന് കളക്കി ഒന്ന് ഒളിച്ചു കൊടുക്കുക ഇപ്പൊ സി ഒ സി നാനൂറ് പറയുന്നുണ്ടെങ്കിലും അവതാർ നാനൂറ് പറയുന്നുണ്ടെങ്കിലും അത് ഓവർ ഡോസ് ആണ് மந்தும்பும் அளவு குறைமன் ஆயிட்டு அலுகள் தட்டம கண்ட்ரோல் ஒரு இருநூறு லிட்டர் வளத்தில் கடைக்கு ஒளிச்சு கொடுக்க நமக்கு அலகல் தட்டமர்ச்சியினை நியான் சாதிக்கும் கூட கேவி கே அலுகள் வேணும் ஒரு ரெண்டு கிலோ இருநூறு லிட்டர் வெள்ளத்தில் அது ஒரு சேர்த்து கலக்கி முடிச்சு கொடுக்கணும் ஆளுகள் தட்ட மறச்சி கான்ஸ் ஆகும் ஆளுகள் நம்ம தட்டமறியு பத்து கிலோ கும்மா ஒரு கிலோ துரிசி மிக்ஸ் ஒரு நூறு டு முத்தம்பது nadaCLmarin